ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுசாந்த் அப்படிங்கிற ஒரு கேம் தான் பார்க்க போகிறோம். ஜுசாந்த் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிசாஸ்டர், அது வந்து இங்கே வந்திருக்கும். அதனால தான் இந்த கேமுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாறைகள் இருக்கும். பாறைகளில் மக்கள் வந்து வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அற்புதமான மிருகங்களும் நிறைய மாந்திரிக சக்திகளும் இங்கே வந்து உபயோகிச்சிருக்காங்க. இங்கே வந்து திடீர்னு தண்ணி கஷ்டம் வந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ இந்த வழியாக வந்த ஒரு பையன் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாறை மேலே ஏறி இந்த மக்கள் வசிச்சுட்டு இருந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறான். அப்படி இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி போகும்போது என்னென்ன சக்திகளை, மாந்திரிக சக்திகளெல்லாம் பார்க்குறான், என்னென்ன டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ் எல்லாம் பார்க்குறான், எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறான் அப்படிங்கிறது தான் இந்த கேமு. பார்த்தீங்கன்னா இந்த பாறை வந்து மேகத்தை தொடுற அளவுக்கு ஹைட்டாக இருக்கும். இப்போது ஏறி போயிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறது தெரியாது. நாம் இதை வந்து இந்த கேமை லைவில் விளையாடுவோம். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் இந்த கேம் பிடிச்சிருக்கோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவில் விளையாடலாம் அப்படின்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமை நாளைக்கு லைவில் விளையாடுவோம்.